ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் அல்லுக்குட்டி குட்டி போட போகிறான்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், காலையிலேருந்து இதே சுச்சுவேஷன்லேருந்து தான் படுத்து கிடக்கா. ஒரே பிறண்டுக்கிட்டே இருக்கா, இப்படியும் அப்படியும் இப்படியும் அப்படியும் பிறண்டுக்கிட்டே இருக்கா. பாவமாக இருக்குது. நல்லா இறங்கிடுச்சு வயிறு. அம்மா, சரி சரி சரி, வந்துடும் வந்துடும் வந்துடும். நம்ம குட்டிக்கு சரியாயிடும். குட்டி வெளியே வந்துட்டால் ஃப்ரீ ஆகிடுவீங்க. ஓகே, வலிக்குதா? இங்கே வலிக்குதா? ம், வலிக்குதாம்மா? சரி சரி. எப்போ போட போகிறான்னு தெரியல. அநேகமாக இன்னைக்குள்ளே போட்டுருவா. பாவம் எப்படி இருக்கா பாரு. நைட்லேருந்து என் பக்கத்துல தான் படுத்து கிடந்தா, நகரவே இல்லை. காலுக்கிட்டேயே படுத்து கிடந்தா. எனக்கு வேறு பயங்க. ஆஹா, இறங்கிடுச்சு நல்லா. குட்டி போட போகிறான்னு நினைக்கிறேன். இறங்கிடுச்சு, வயிறு நல்லா இறங்கிடுச்சு. அம்மா முடியலையாடி? ம், அம்மா குட்டிக்கு செல்லம்.
அவசரப்பட்டு.
ஒரு கண்ணில் படுத்திருக்கா. வயிற்றுல குட்டி முட்டுது, என்ன பண்ணுறது? பயமாக இருக்குது எனக்கு. அம்மா, இந்த இங்கே இருக்கிறதா குட்டி நிற்கிது. ஆஹா, பனிக்குடம் உடஞ்சிடுச்சோ. அம்மா குட்டி போட போகிறாப்பா, குட்டி போட போகிறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாவமாக இருக்குங்க பாருங்களேன். இங்கே தான் போய் படுத்துக்கிறா, வரமாட்டேங்கிறா. அப்படியே படுத்துருக்கா பாருங்க. நான் தடையை கொடுத்துட்டு தான் இருந்தேன். எவ்வளோ நேரம் தடையை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதோட நான் வந்துட்டேன். படுத்திருக்கா, அப்படியே படுத்திருக்கா. ஆனால் அடி வைத்துக்கிட்டு அப்படியே குட்டி முட்டுது அப்படியே. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எனக்கு எதுவுமே புரியல. அப்படியே படுத்திருக்கா, பாவமாக இருக்குது பார்த்தா. தூங்குறாளா? தூங்கலை, அரை கண்ணில் படுத்திருக்கா. பாருங்க, அரை கண்ணில் படுத்திருக்காப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு குட்டி ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அல்லுக்குட்டி. பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு குட்டியை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தெரியுதா? ஹாய், செம்ம க்யூட்டாக இருக்குடி, அழகா இருக்காங்க ஃபர்ஸ்ட் குட்டி. சரி சரிம்மா சரிம்மா, நான் ஒன்றும் பண்ணல.
அவசரப்பட்டு அந்த பொண்ணு வீட்ல.
சரி, 3 குட்டி போட்டாங்கப்பா. மூணாவது குட்டி போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கா. எல்லாம் ஒயிட்டாகவே இருக்காங்க. ஒன்று நைனா கலராக இருக்குது, ஒன்று பியூர் ஒயிட்டு, முதுகில் மட்டும் கலராக இருக்குது. இன்னொன்று ஃபுல்லாக அதை தான் நக்கிட்டு இருக்கா பாருங்க. அது இப்போ தான் பிறந்திருக்கு. ஃபுல்லாக இதாக இருக்கா. அது ஃபுல்லாக ஒயிட்டாக என்ன கலர்னு தெரியல. அவங்க க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும். உங்களுடைய எலி குஞ்சு மாதிரி இருக்குது ரெண்டாவது குட்டி. ஃபஸ்ட்டு குட்டி தான் அந்த முண்டிக்கிட்டு இருக்கு, அதான் ஃபஸ்ட்டு. இது வந்து ரெண்டாவது குட்டி.